பூதத்தை வழிபடும் கிராமம். நாம் பார்க்க இருக்கும் கோவில் ஒரு கிராம தெய்வமாக வழிபடும் பூதத்தை பற்றிதான். கர்நாடக மாநிலம் சிக் மங்களூர் அருகில்தான் இந்த மலை கிராமம் அமைந்துள்ளது. நாம் மலையில் இருக்கும் கிராமத்தை நோக்கிதான் போயிட்டு இருக்கோம். ஒரு சில பயண நேரத்திற்கு பிறகு அந்த மலை கிராமத்தை அடைந்தோம். பார்ப்பதற்கு ஒரு சிறிய கோவிலாகவே தென்பட்டது. அருகில் ஒரு சில வீடுகள் மட்டுமே இருந்தது. விசாரித்த பொழுது எல்லோரும் வெளி ஊரில் குடி சென்று விட்டதாகவும், ஆனாலும் தங்களது தெய்வத்தை வழிபடாமல் இருக்க மாட்டார்கள் என்றும் சொன்னார்கள்.
கர்நாடக மாநிலம் சிக்மங்களூர் அருகில் இருக்கும் மலை வாழ் மக்கள் இந்த பூதத்தை தான் மக்கள் வழிபட்டு வருகிறார்கள். இந்த கோவில் மிகவும் எளிமையாக இருந்தாலும் இதன் மீதுள்ள நம்பிக்கை அதீதமானது. தங்கள் குடும்பத்துடன் நகரங்களில் குடிபெயர்ந்தாலும் தங்களுடைய கிராம தெய்வமான பூதத்தை வழிபடாமல் இருக்க மாட்டார்கள். விசேஷ காலங்களில் இங்கு வழிபடுவதை தவறுவதில்லை. தங்களையும் தங்களுடைய கிராமத்தையும் இன்று வரை காத்து வருவதாக கூறுகிறார்கள்.
காலம் காலமாக இந்தியாவின் பல கிராமங்களிலும் கிராம தேவதை, ஆவிகள் மற்றும் பல்வேறு பூதங்களை வழிபாடு செய்த வண்ணம் இருக்கிறார்கள்.
கிராம தேவதை ஆத்துமாக்கள் பல்வேறு பூதங்களுக்கு தம் மீது உள்ள கோபம் காரணமாக தமது சக்திகளை கொண்டு அவை அதி பயங்கரமான நோய் நொடிகளை பரப்பி அகால மரணங்களை நிகழ்த்தி குடும்பங்களின் ஒற்றுமையை சிதைத்து கிராமத்தில் நிம்மதியை அழிக்க முயலும் என மக்கள் நம்பியதினால் அவற்றின் சீற்றங்களை தணிப்பதற்கு அவைகளை ஆராதித்து வழிபடுகிறார்கள். இப்படிப்பட்ட மக்களில் பெரும்பான்மையோர் வேளாண்மை மற்றும் கைத்தொழில்களில் ஈடுபட்டு கிராமங்களில் வசிக்கும் சமூகத்தினராவர். ஆனால் இப்படிப்பட்ட நம்பிக்கைகளின் அடிப்படையில் கிராம தேவதை, ஆவிகள் மற்றும் பூதங்களை வழிபடுவது இந்திய கிராமங்களில் மட்டுமே நடைபெறும் நிகழ்ச்சிகள் அல்ல. இப்படிப்பட்ட நம்பிக்கைகள் வனப்பிரதேசங்களையும் மலைப்பகுதி வாழ் மக்களையும் அதிகம் கொண்டுள்ள ஆப்பிரிக்கா போன்ற நாடுகளிலும் சில இடங்களில் உள்ளன என்பதே உண்மை. இவற்றையெல்லாம் தாண்டி உள்ள நம்பிக்கை என்னவென்றால், நல்ல ஆத்மாக்கள் தமது கிராமங்களில் வந்து தங்கியிருக்கையில் அவை அந்த கிராமத்தின் காவல் தெய்வமாக இருந்து கொண்டு தமது பூர்வ ஜென்ம பாவங்களின் விளைவாக தீய ஆவிகளாகி வானுலகில் சுற்றித் திரிந்து கொண்டிருக்கும் ஆவிகள் அந்த கிராமங்களில் நுழைய முயன்றால் அவற்றை அடித்து துரத்துவதுடன் இயற்கையின் சீற்றங்களான புயல், பெரும் மழை மற்றும் வெள்ளங்களினால் ஏற்படும் தாக்கங்கள் போன்றவற்றை தடுத்து நிறுத்துகின்றன என கிராம மக்கள் நம்பினார்கள்.